Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிர் ரொம்ப அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. பாண்டியன் வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்டிங் டிரைவராக கொஞ்சம் எமர்ஜென்சியாக கூப்பிட்ருக்காங்கப்பா, நான் போகணும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நைட் நேரத்தில் எப்போ பார்த்தாலும் டிரைவ் பண்ணுறேன்னு சொல்லி போகிற அப்படின்னு திட்டுறாரு. என்னப்பா பண்ணுறது, என் வேலை அப்படி, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ பார்த்து செந்தில் வராங்க. என்னடா ஆச்சு இவ்வளோ சீக்கிரம் எங்கேயோ, அதாவது இந்த நேரத்தில் எங்கேயோ கிளம்புற அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. அது ஏதோ டிரைவராக போகிறானாமாண்டா, போ போய் படு போ, அவன் எங்கேயோ போயிட்டு போகிறான், நம்ம சொல்கிறது என்னைக்கு அவன் கேட்டிருக்கான் அப்படின்னு பாண்டியன் உள்ளே போயிடுறாரு. இப்போ செந்தில் வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்க, என்னடா இங்கேயே நின்றுட்டு இருக்கிற, காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் கடைக்கு போகணும்ல, போய் படு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி செந்தில் உள்ளே போகிற மாதிரி போகிறாரு. பாண்டியன் உள்ளே போய் லாக் பண்ணதுக்கப்புறம் நம்ம செந்தில் பார்த்தீங்கன்னா கதிர்கிட்ட வராங்க. டேய் நீ எந்த ஏரியாடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா எது கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சொல்லு அப்படின்றாங்க. உனக்கு என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க நடந்த விஷயத்தை பற்றி. உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அப்போ உனக்கு ஏற்கனவே இது தெரியுமா அப்படின்ட்டு. எனக்கு ராஜி சொன்னா அப்படின்றாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, அப்பாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஒருவேளை அம்மா ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு சொல்லிட்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு. மீனா, அதாவது மீனா எனக்கு சொல்லியிருக்கா, ராஜி உன்கிட்ட சொல்லியிருக்குது, அப்போ அம்மா வந்து அப்பா கிட்ட சொல்ல வாய்ப்பு இருக்குல்லடா அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ராஜிக்கு ஃபோன் பண்ணி, வீட்டில் வேற யாருக்குமே தெரியக்கூடாது இந்த விஷயம், உங்க நம்ம அதாவது செந்திலுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ கதிர் வந்து கிளம்பிட்டாரு. செந்தில் இருந்துட்டு, டேய் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக பார்த்து முடிச்சுட்டு வாடா அப்படின்றாங்க. அண்ணே நான் பார்த்துக்கிறேன், நீயும் என் கூட கிளம்பி வர அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவுக்கு சந்தேகம் வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும், நீ இங்கேயே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புறாரு. அங்கே போகும்போது வெளிச்சம் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நல்லா இருட்டாகவே இருக்குது. போயிட்டு கதவை தட்டினா பயப்படுவாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வெளியே தான் நிற்கிறேன், கதவை திறங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ராஜி போயிட்டு கதவை திறக்கிறாங்க. கதிர் உள்ளே போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி, இல்லை கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னுமே அந்த ப்ரீத்திங்கே வரலை, அவர் அவன் இறந்துட்டான் தான் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. நீ ஏன் எதையும் முடிவு பண்ணிக்காத, தலையில் அடிபட்டிருக்கு, மயக்கமாக கூட இருக்கலாம் அப்படின்னு. மயக்கம்னா இவ்வளோ நேரம் இருக்குமா, தண்ணி தெளித்து பார்த்தோம், எந்த அசைவுமே இல்லைடா அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலடா, நான் நாங்கள் வந்து தனியாக வரோம்னு சொல்லி வந்து எல்லாரும் மாட்டிக்கிட்டோம்டா, இப்போ எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே அடியாக குழி தோண்டி புதைச்சிட்டு இவன் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதையே சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. மா நான் வந்திருக்கேன்ல, என்னன்னு பார்க்கலாம், கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போயிட்டு திரும்பவும் செக் பண்ணி பார்க்குறாங்க. நிஜமாவே இறந்துட்டான் தான் போல அப்படிங்கிற மாதிரி கதிருமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஏன் அவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மீனா இருந்துட்டு, நம்ம வீட்டிலேயே இருக்காங்கல்ல வேவு பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கும் வேற யாரு சுகன்யா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ வேற எப்போ பார்த்தாலும் அவ மேலே சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்னு. இல்லை அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி கதிரும் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறடா நீ, உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க.
மா உனக்கு என்ன தெரியும், நான் வீட்டில் இல்லாட்டினா கூட என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அவங்க தான் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே பாசம்லாம் கிடையாது. மாமா அவங்கள இங்கே வீட்டு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்கல்ல, நம்ம வீட்டில் அவங்களுக்கு போதுமான வசதி கிடைக்கல, அந்த கோவத்தில் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நல்லவங்க மாதிரியும் மாமாவை டார்ச்சரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இந்த மாதிரி வேலையை அவங்க கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. மீனா நீ சொல்கிறாங்கன்னா அதில் உண்மை இருக்குன்றது எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பேச நேரம் இல்லைடா, வெளிச்சம் ஆக போகுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோசிப்போம் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்ட்டு. நீங்கள் நாலு பேரும் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னதை செய்யுங்க அப்படின்றாரு கதிர். இப்போ எல்லாருமே எடுத்து எல்லாத்தையும் அவங்கவுங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக ஓகேடா அப்படின்னு சொல்கிறாங்க வந்து கோமதி. அப்போது அவங்களோட முடி கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. க்ளீனாக கூட்டி பெருக்கிடலாம் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ரூமை எடுத்து அப்படியே கூட்டி பெருக்கிடுறாங்க. ஸோ க்ளீன் ஆகிடுது, தொடச்ச மாதிரி ஆயிடுச்சு வீடு அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்து கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இருந்தீங்கன்னா என்னை எதையும் பண்ண விட மாட்டீங்க, நீங்கள் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு திறந்து பார்க்குறாரு. இன்னும் வெளிச்சம் ஆகலை, எப்படியும் இன்னும் ஒன் ஹவருக்குள்ளே வெளிச்சம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க நாலு பேரையும் ஒரு ஆட்டோ வர வச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போய் அவங்கள பஸ் ஏற்றிடுறாங்க ஊருக்கு குன்றக்குடிக்கு போகிறதுக்கு. அப்பா கேட்பாரு என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருவிழா முடிஞ்சிருச்சு, நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு. ஏன்டா நைட்டே சொல்லலைன்னு கேட்பாங்களே அப்படின்றாங்க. அதெல்லாம் அண்ணன் இருக்குது, செந்தில் அண்ணன் கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருக்கேன், இல்லாட்டினா நான் ஃபோன் பண்ணி நான் பேசிக்கிறேன், நீங்கள் போங்க அண்ணன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. டேய் நீ மாட்டிக்க போறடா அப்படின்னு கோமதி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் திரும்பவும் அந்த வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா குமாரோட பாடியை காணோம், என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா ரூமுக்கும் தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. ஒருவேளை நிஜமாவே இறந்துட்டானா, வேற யாராவது பாடியை எடுத்துட்டாங்களா, இல்லை அவன் இறக்காமையே நம்மளை எல்லாரும் ஏமாத்திருப்பானா அப்படின்லாம் சொல்லிட்டு கதிருக்கு நிறைய யோசிக்க தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் இருக்கிறவங்க கிட்டயும் இதை பற்றி பேச முடியல. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மணி வராரு. மணி வந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கோமதி அம்மாவோட பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு, நீங்கள் வரப்போகிறதா பாண்டியனை சொல்லலையே அப்படின்றாங்க. நான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தேன், அவங்கள அனுப்பிட்டேன், இப்போ நான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன், நீங்கள் அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பிரச்சனையான்னு கேட்குறீங்க, ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் கேட்கும்போது, இல்லை இவங்களை தேடி அம்மாவை அரசியெல்லாம் தேடி வந்திருக்கிறாங்க யாரோ ஒருத்தங்க, நல்லா வாட்ட சாட்டமாக ஒரு பையன், என்ன ஏதுன்னு தெரியல, ஏதோ விசாரிக்கிறானேன்னு நானும் பொறுமையாக இருந்தேன், ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஊரில் இருக்கிறவங்களுக்கு வேற தெரிஞ்சு போச்சா இப்படி ஒரு பையன் இந்த வீட்டை தேடி வந்தான்னு, கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில் மாட்ட போகிறோம், இப்போ குமரவேலோட பாடி வேற இல்லையே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போதான் மணி சொல்கிறாரு, என்னாச்சுன்னா ஏதாவது பிரச்சனையா, ஏன் நைட்டோட நைட்டாக கிளம்பிட்டாங்க அப்படின்னு. இல்லை எல்லாம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் கிளம்பலான்னு தான் அப்படின்றாங்க. என்னென்ன எங்கிட்டயே சொல்கிறீங்க, நான் தான் சொன்னேன்ல இன்றைக்கி டான்ஸ் ப்ராக்டிஸ் இது டான்ஸ் ப்ரோக்ராம் ஃபைனல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, ராஜி அக்கா சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னால் வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ப்ளஸ் ரா அரசியோட கல்யாணம் வேலை வேறு இருக்குல்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அரசியை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை சதீஷ் வராரு. அவர் வரவும் என்னாச்சு, நைட்டு கூட இங்கே தானே இருந்தாங்க, ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை, வாய்ஸ் நோட் பண்ண ரிப்ளை பண்ணலை, சரி நேரில் வந்து பேசிட்டு போவோம் அப்படின்னு தான் வந்தேன், எங்கே அவங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள் அவங்களுக்கு கூட தெரியல திடீர்னு எப்படி கிளம்புனாங்க, ஏன் அவங்கள மட்டும் தனியாக விட்டு நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மணி ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. கதிர்கிட்ட பதில் இல்லை, பட் சமாளிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, லக்கேஜ் எல்லாம் எல்லாம் பேக் பண்ணியாச்சு, ஒரு ஃபோன் மட்டும் மிஸ் ஆகுது அதான் தேடிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனுன்னு ஒன்றே தான் ஞாபகம் வருது, குமரவேலோட ஃபோன் இருக்கும்ல, ஒருவேளை பாடி ஏதாவது ஆயிருந்தால் கூட ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபோனை வச்ச இடத்துல பார்க்குறாங்க. அங்கே ஃபோனுமே இல்லை. என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிண்ணே நான் வீடு க்ளீன் பண்ணுவேன்ல, அப்போது ஃபோன் கிடைச்சதுன்னா நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் அவங்கள தனியாக அனுப்பிட்டேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் போயிட்டு பாருங்கண்ணே, நான் வேணால் ஃபோனை கொரியர் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு மணி சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு கதிரும் சதீஷும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நான் காரில் தான் வந்திருக்கேன், ரெண்டு பேரும் காரில் போயிடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னா அவங்க கூடவே போயிடுறாங்க. போயிட்டு சதீஷ் சதீஷ் வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு கதிர் வந்து அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே போகிறாரு. என்னடா அதுக்குள்ளே வேலை முடிஞ்சா, எதுவும் ரொம்ப தூரமாக போகிறதா சொன்னியே அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கோமதி ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ஃபோன் இன்னொரு வந்திருக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓ நம்ம காரில் வந்துட்டோம், அதான் சீக்கிரம் வந்துட்டோம், இனிமேல் தான் வருவாங்க போல இருக்குது அப்படின்னு. இல்லைப்பா அவங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நைட் ராஜ் ஏதோ சொன்னால் ஏதோ டான்ஸு அது இதுன்னு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை கிளம்பி வாங்கன்னு திட்டினேன்னா அதான் கிளம்பிட்டாங்க, வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாமே ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சு. இருந்தாலும் செந்திலுக்கும் கதிருக்கும் இந்த விஷயம் ஒன்றுமே புரியல. என்னடா பண்ணுன அந்த பாடியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ராஜி எல்லாம் தனியாக வந்து கேட்குறாங்க. நம்ம செந்தில் கதிர் ரெண்டு பேரும் இருக்கிறபோது அப்போது கதிர் இருந்துட்டு என்னன்னு தெரியல, நான் வந்து உங்களை விட்டுட்டு திருப்பி ரூமுக்கு போனால் அங்கே பாடியை காணோம், அவன் ஃபோன் எடுத்து வச்சுருந்தேன் அந்த ஃபோனையும் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் சாகலை, அப்போது அங்கே அவன் நம்மளை எல்லாரையும் ஏமாற்றிட்டு எஸ்கேப் ஆகிட்டான் போல இருக்கு, எப்படியும் அங்கே தானே வரணும், அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்குதுன்னு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும், அதாவது உயிரோடு தான் இருக்கானா இங்கே வந்து தானே ஆகணும், எதிர்த்த வீட்டில் தானே இருப்பான், அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இவங்க எல்லாரும் கேஷுவலாக அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. திடீர்னு ஒரு போலீஸ் வராங்க வீட்டுக்கு. அவர் வந்துட்டு, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் அம்பாசமுத்திரம் போயிருந்தீங்கல்ல, நீங்கள் தங்கியிருந்த வீட்டில் ஒரு பாடி கிடச்சிருக்கு, அதை பற்றி விசாரிக்கணும்னு யார் யார் போயிருந்தீங்களோ அவங்க எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் ரொம்ப பதற்றமாயிடுறாங்க. எங்கே எல்லாரும் உண்மையாக உளறிடுவோமோ அப்படின்னும் பயப்படுறாங்க. கதிரும் செந்திலும் அவங்களுக்கு சொல்கிறாங்க, யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். குமரோட பாடி என்னாச்சு அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.